முதல்ல காலையில் தாமதமாக வந்ததுக்காக எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அப்படிலாம் வேண்டாம்.
இல்லை, ஆட்டோ கிடைக்கல, அதான் உண்மை. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
சோலோ போட்டிருக்கலாம்.
இருந்தாலும் நீங்கள்லாம் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப என்னென்னா, இப்போது இன்னைக்கு வந்து ஒரு இந்த பெரிய உங்களோட இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்தது ஐயா தான். அதனால் அவங்களுக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லிடணும்.
எல்லாம் இயக்குனர் ஐயா தான்.
கேட்க மாட்டேதான்.
அப்புறம் அடுத்ததான் நம்ம எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கிற இயக்குனர் ஐயா. அது பெரிய அளவுக்கு ஒரு விஷனோடு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுடைய ஒரு தமிழ் சமுதாயத்துக்கான ஒரு பங்களிப்பில் இதுவும் ஒன்று, மாணவர்களை உருவாக்குறது, அடுத்த தலைமுறையை உருவாக்குறது, அவங்கள வந்து ஒரு தமிழ் மயப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நோக்கம் அது. அந்த நோக்கத்தினால தான் நமக்கு இன்னைக்கு இந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவர் வரல, வந்திருக்காரு, வேனில் இருக்காங்க.
இல்லை இல்லை, வரலைங்க.
ஆமாம் இருக்கார். அதனால ஒரு பத்து நிமிஷம் நம்ம இங்கே இருக்க போகிறோம். நீங்கள் நிற்கிறதுனாலும் பரவாயில்ல, உட்கார்றதுனாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பயணம் ஐயா சொன்ன மாதிரி மாமல்லபுரம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான ஒரு புரிதலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றும் செய்யக்கூடாது, கேள்வி தான் கேட்கணும். எப்படி நீங்கள் திரும்பி போகிறதுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து கேள்வி பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்கணும். நாங்கள் கேட்குறோம், எப்போ திரும்பி போவோம்னு கேட்காதீங்க. அந்த கேள்வி கொஞ்சம் விட்டுவிட்டு நாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கணும். அதுதான் கேட்க கேட்க தான் வந்தப்ப கேள்விகளுக்கு பதில் நாம் சொல்கிறோம்னு அர்த்தம் இல்லை, ஒரு தேடுதல், அடுத்த கட்டமான நம்முடைய சிந்தனைக்கு ஒரு தூண்டுதல் வந்து கேள்வி தான். அதனால வந்து அதுக்காக தான் நாங்கள் வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் வழக்கமாக மாணவர்கள்ட்ட கூட சொல்கிறது, மாணவர்கள் கேள்வி கேட்கலைன்னா ஆசிரியர் முட்டாளாயிடுவாங்கிறது தான். அதனால வந்து ஆசிரியனை புத்திசாலியாக்குறதுக்காகத்தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறது முதல் விஷயம் இதில். இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு முன்னுரைக்காகத்தான் இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கோம். எதை பற்றி முன்னுரை? இந்த இடம் என்ன இடம், இந்த இடத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த இடத்துக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் வந்தது, இந்த முக்கியத்துவத்தை கொண்டுகிட்டு வந்தவங்க யாரு, அவங்களுடைய வரலாறு என்ன, இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னுரையோடு தான் வந்து நாம் தொடங்க போகிறோம். இந்த இடத்துக்கு பேர் தெரியுமா?
சாளுவன் குப்பம்.
ம், சாளுவன் குப்பம்.
சாளுவன் குப்பம்.
அவர் தெரிஞ்சதுனால இந்த பர்டிகுலராக இந்த ஏரியாவுக்கான பேர் சொல்கிறாரு. இப்போ நம்ம வந்திருக்கிற ஏரியாவுக்கு பேர் மாமல்லபுரம். சில பேர் சொல்லுவாங்க மகாபலிபுரம். ஆனால் மகாபலிபுரம்னு ஒரு பேரே கிடையாது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா மாமல்லபுரம் தான்.
மாமல்லை அப்படின்னு அது ஷார்ட் ஃபார்மில் சுருக்கமாக சொல்லுவாங்க. முத முதல்ல இது வந்து ஆழ்வார்கள் பாசுரத்தில் தான் பதிவாகுது. இந்த பேர் வந்து பூதத்தாழ்வார் இருக்கிறார் பாருங்க, முதல் ஆழ்வார்கள் பூதத்தாழ்வாரினுடைய அவதார ஸ்தலமே மாமல்லபுரம் தான். அப்போ இவங்களுடைய பாசுரத்தில் தான் வந்து அந்த தலசயன பெருமாள்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. அந்த மங்களாசாசனம் பண்ணும்போது இந்த ம அவர் மங்களாசாசனம் பண்ணலை, நிறைய திருமால் திருப்பதிகளை சொல்லும்போது மாமல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து அவர் சொல்கிறார். அங்கே தான் முதல் ரெஃபரன்ஸ் வருது இதுக்கு. இப்போ சங்க காலத்தில் இந்த ஊர் இருந்ததா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. நாம் ரொம்ப இன்டெப்த்தாக நாளைக்கு நாளை மறுநாளும் பார்க்க போகிறோம் அதை. அது வேறு மாதிரி நாம் துர்க்கை மையப்படுத்தி பார்க்க போகிறோம். அதனால இப்போ இதை இந்த இந்த கிரவுண்டை மாத்திரம் நாம் புரிஞ்சுக்கலாம். சங்க காலத்தில் இதுக்கு பேரையே காணோம், மாமல்லைங்கிற பேரே இல்லை. ஆனால் சங்க காலத்தில் இந்த ஊர் இருந்ததா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படைன்னு ஒரு ஆற்றுப்படைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? கடியலூர், உருத்திரங், கண்ணனார், பாண்டி பெரும்பாணாற்று. பெரும்பாணாற்றுப்படையினுடைய பாதையும் இதுதான், சிறுபாணாற்றுப்படையினுடைய பாதையும் இதுதான். அஃப்கோர்ஸ் தொண்டை மண்டலத்தில் தான் இன்னொன்று மலைபடுகடாமும் மூணு ஆறு ஆற்றுப்படைகளில் மூணு ஆற்றுப்படைகள் வந்து தொண்டை மண்டலத்தை சார்ந்தது தான். அதில் பெரும்பாணாற்றுப்படை சொல்லும்போது அவர் ஒரு ஊர் பேர் சொல்கிறார், நீர் பெயர் அப்படின்ட்டு ஒரு ஊர் பேர் சொல்கிறார். அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, அவர் சொல்கிற அந்த நீர் பெயர் அல்லது நீர் பெயற்று அப்படின்னு சொல்கிற அந்த ஊர் தான் இந்த ஊராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு துறைமுகமாக இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான குறிப்பு சொல்கிறார். கிரேக்க கப்பல்கள்லாம் வந்து நின்றுது அப்படிங்கிற மாதிரியான குறிப்பு. பால் போலும் வெண்ணிறமான குதிரைகள் கொண்டு வந்து இறக்கப்பட்டன. அங்கே வந்து அன்னம் போன்ற விளக்குகள் வந்து அந்த கப்பலில் எரிந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஊருக்கு எப்போ முக்கியத்துவம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள் அப்படின்ட்டு ஒரு அரச இனம், அவங்க வந்து இதை ஆட்சி பண்ணுறாங்க. இந்த தொண்டை மண்டல பகுதியை ஒட்டி ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து இந்த ஊர் முக்கியத்துவம் பெறுகிறது. இப்போ இந்த முதல் கேள்வி, இந்த பல்லவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விட தெரியல. இவங்க யார், இவங்க ஆரிஜின் எங்கே, எங்கே தோன்றுனாங்க, எங்கிருந்து எங்கே வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்குது. இதை நம்ம விரிவாக நாளை மறுநாள் கூட பார்க்கலாம். ஒரு சிலர் சொல்கிறாங்க இவங்க மணிபல்லவம் அப்படின்னு ஒரு தீவு சொல்கிறாங்க இல்லையா, மணிமேகலையில் அங்கிருந்து வந்தவங்கங்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இவங்க pallava அப்படின்னு ஒரு இனம் இருந்தது, அந்த இனத்தில் இருந்து தான் இவங்க ஆரிஜினேட் ஆனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சில பேர் சொல்கிறாங்க, இல்லை அவங்க தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து தான் ஆந்திர பகுதிக்கு போய் மறுபடியும் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, இல்லை சாதவாகனர்கள்னு ஆந்திர பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த ஒரு அரச இனத்தில் இருந்து கிளைத்த ஒரு கிளை மரபு தான் வந்து இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளை அப்படிங்கிற சொல் முக்கியமான சொல். இந்த கிளை, தளிர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மூலத்திலிருந்து கிளைத்தது கிளை. அந்த கிளை அப்படிங்கிறது, தளிருங்கிறது, இதெல்லாம் தான் வந்து பல்லவம் அப்படிங்கிற சொல்ல குறிக்கிற சொல்லா இருக்கு. பல்லவங்கிறது தளிரை குறிக்கிற சொல். பல்லவத்தின் சந்தம் அடிய அடியான் மருட்டிய தாழ்குழலே அப்படிங்கிறார் அமர்புசகர் காப்பரங்களத்தில் காரிகையில். பல்லவத்தின் சந்தம் அடிய அடியான் மருட்டிய தாழ்குழலே அப்படின்னு மகுடமுன்னிலையா சொல்லுவார். பல்லவத்தின் சன் பஞ்சி ஒளிர் விஞ்சி ஒளிர் பல்லவம் அணுங்க அப்படின்னு சூர்பனக வர்ற காட்சியை வர்ணிக்கும் போது பல்லவம்ங்கிற சொல் கம்பன் பயன்படுத்துகிறான். அந்த தளிர் மாதிரி இருக்கின்ற அடிகள் அப்படின்னு ஓமையாக வருது. அப்போ இந்த ஆரிஜினுக்கு பல்லவருங்கிற பேருக்கு தெரியல. ஆனால் முதல்ல இவங்க வந்து நெல்லூர் பகுதியில் இருந்திருக்கிறாங்க. இப்போ அது ஆந்திரா பகுதி, அது தமிழ்நாடு தான். நெல்லூருங்கும் போதே தெரியுது இல்லையா, அது தமிழ்நாடு. அங்கே தான் முதல்ல இவங்க வந்து தலைநகரம் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு விஷ்ணு சிம்மன் அப்படின்ட்டு ஒரு அரசன் வந்து இங்கே களப்பிரர்கள் இருந்தாங்க. அந்த களப்பிரர்களை விரட்டிட்டு அவங்க வந்து தெற்கு நோக்கி நகர்றாங்க. நகர்ந்து காஞ்சிபுரம் வந்து கைப்பற்றப்படுது. காஞ்சிபுரம் கடைசி வரைக்கும் அவங்களுடைய தலைநகராக இருந்தது, பல்லவர்களுடைய தலைநகராக இருந்தது. இந்த கடைசி வரைக்கும் அப்படின்னா எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும். அப்போது ஒரு நாலாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த வடதமிழக பகுதியை ஆண்ட இனம். அப்போ இவங்களுடைய எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லூர்லேருந்து இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி இருக்குது பாருங்க, திருச்சி திருச்சி மலைக்கோட்டை இருக்குது பாருங்க, அதில் தான் உங்களுடைய கடைசி மானுமெண்ட் இருக்குது. அது வரைக்கும் காவிரி, சரியாக காவிரி, அது அந்த காவிரி தான் தெற்கு அவங்களுக்கு. இந்த பகுதியை தொண்டை மண்டலத்தை வந்து ஆண்டவங்க. அவங்களுடைய தலைநகர் நான் என்னன்னு சொன்னேன், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மிக மிக முக்கியமான இந்தியாவினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு ஊர். அப்போ இது என்ன அப்படின்னா, இது அவங்களுடைய துறைமுகமாக இருந்தது, பல்லவர்களுடைய துறைமுகமாக இருந்தது. இப்போ இந்த துறைமுகம் அப்படிங்கிற இந்த பகுதியை ஒட்டி இப்போ நாம் வந்துடுவோம். பல்லவர்களை மூணாக பிரிப்பாங்க, முற்கால பல்லவர், இடைக்கால பல்லவர், பிற்கால பல்லவர்னு பிரிப்பாங்க. நாம் முக்கியமாக பார்க்குறது இந்த இடைக்கால பல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க. குறிப்பாக சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், முதலாம் மகேந்திரவர்மன், அவன் மகன் முதலாம் நரசிம்மவர்மன்.
அதுக்கப்புறம் அவன் மகன் பரமேஸ்வரன், அதுக்கு அடுத்தது அவனுடைய மகன் ராஜசிம்மன். இப்போ இந்த அரசர்கள் தான் அதிகமாக இங்கே வந்து இந்த சின்னங்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த சின்னங்கள் அப்படின்னு சொல்லும்போது கோயில், பல வகையான கோயில்கள். இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லா வகையான கோயிலையும் பார்க்க போவீங்க. கோயில்களை வந்து இங்கே உருவாக்குனாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இது துறைமுகமாக இருந்தது. இங்கே ஏராளமான கற்கள் அவங்களுக்கு கிடைத்தன. இந்தியாவில் அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில இந்த மாதிரி சென்டர் இருந்தது. ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கான கோயில்களை பண்ணுறது அப்படிங்கிறது. சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா பாதாமியில், பட்டடக்கல்ல, ஐஹோலையில் இங்கெல்லாம் பண்ணாங்க. பல்லவர்கள் இங்கே பண்ணியிருக்காங்க. பல்லவர்களுடைய மானுமெண்ட் காஞ்சிபுரத்தில் நிறைய இருக்குது. காஞ்சிபுரம், மண்டகப்பட்டு, தலவானூர், குரங்கணில் முற்றம், கடைசியாக வந்து நான் சொன்னேன் திருச்சி மலைக்கோட்டை, நிறைய இருக்குது. ஆனால் ஒரே இடத்துல குவியலாக இருக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது? வகை வகையான மாமல்லபுரம் தான். அதனால தான் இது முக்கியத்துவம் பெறுகிறது. அப்போ இந்த முக்கியத்துவம் யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா பல்லவர்களால் கொண்டு வரப்பட்டது. என்ன இன்னொரு வகையில் முக்கியம்னா யூனிக்னஸ். உலக வரலாற்றில் ஒப்பற்ற ஒரு படைப்புகளை வந்து அவங்க உருவாக்குனாங்க. வேறு எங்கேயும் பார்க்க முடியாத, உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாத கலை படைப்புகளை அவங்க வந்து உருவாக்குனாங்க. இங்கே அவங்க உருவாக்கி இருக்கிற படைப்புகளை வந்து நம்ம நாலு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று குகை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த கேவ் டெம்பிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் கட்டின் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஒற்றை கற்றளி அப்படின்னு ஒன்று இருக்குது, மோனோலித்திக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு கல்லை மேலேருந்து கீழே வரைக்கும், அதாவது கலசத்திலிருந்து அதிஷ்டானம் வரைக்கும் எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் பண்ணுறது. குடை வரையிலையும் அட்டாச்மெண்ட் கிடையாது, இதில் பண்ணியிருக்காங்க. ரெண்டு. மூணாவது கட்டுமான கோயில்கள். இந்த கட்டுமான கோயில்னா வந்து ஸ்ட்ரக்சரல் டெம்பிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறது. ஒரு கல் மேலே, இன்றைக்கி நாம் கட்டுறோம் இல்லையா, ஒரு கல் மேலே ஒரு கல் வச்சு கட்டுற அது, அதுவும் இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பண்ணியிருக்கிறாங்க, அதுதான் வந்து திறந்த வெளி புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு வந்து ஓப்பன் ஏர் பாஸ் ரிலீஃப் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஓப்பன் ஏர், ஓப்பனில் இருக்கிறது, கட்டிடமாக இல்லாமல் வெளியே திறந்த வெளியில் இருக்கிற புடைப்பு சிற்பம், ரிலீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நான் சொல்கிறேன். இப்போ இந்த நாலு வகையான மானுமெண்ட்டையும் நாம் பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம் இன்றைக்கி. அதனால் வந்து எவ்வளோ உற்சாகமாக நீங்கள் நடக்கிறீங்க, எவ்வளோ உற்சாகமாக கேள்வி கேட்குறீங்கிறதுல தான் அடுத்த கட்ட பரிமாணம். சரி, அதெல்லாம் எங்கேயோ மாமல்லபுரத்தில் இருக்குது, இங்கேயும் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நீங்கள் இப்போ கேட்கணும். இது வந்து மிக முக்கியமான ஒரு அகழ்வாய்வு நடந்த ஒரு இடம்.
இங்கே முன்னாடி இருக்குது பாருங்க, அதுதான். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் பிறந்திருப்பீங்களா அப்படின்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது. இந்த சுனாமி வந்த பிற்பாடு இந்த இடத்துல இந்த பாறை இருக்குது பாருங்க, அந்த பாறை நடுவில் தெரியுது இல்லையா? இந்த பாறை மேலே கொஞ்சம் கல்வெட்டெல்லாம் தெரிஞ்சுது. அந்த கல்வெட்டை ஒருத்தர் படித்தார், ராஜவேலுன்னு ஒருத்தர், நம்ம கல்லூரிக்கு அடிக்கடி வரக்கூடியவர் தான். அதாவது கிறிஸ்தவ கல்லூரி சொல்கிறேன். இங்கே கூட போன மாதம் வந்திருந்தார், செம்மொழி நிறுவனத்துக்கு வந்திருந்தார். அவரு தான் வந்து அதை முதல்ல வாசித்தார். அவர் கல்வெட்டாய்வாளர். பார்த்தா இதில் வந்து ஏதோ ஒரு கோயிலுக்கு தானம் அளித்த செய்திகள் இருக்கு. அதனால் அவர் என்ன சஸ்பெக்ட் பண்ணாருன்னா, இங்கே ஏதோ ஒரு கோயில் இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அப்போ வந்து ஏஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை. அதில் சூப்பரண்டென்ட் ஆஃப் ஆர்கியாலஜிஸ்டாக வந்து சதிமூர்த்தின்ட்டு ஒருத்தர், ஒரு பெரிய பேரறிஞர் இருந்தார். இவர் போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம நிறுவனத்துக்கு வந்தார். அவர் தான் இந்த எஸ்கவேஷனை நடத்தினது. இந்த எஸ்கவேஷனை நடத்தினா இதில் நிறைய ஏராளமான தகவல்கள் புதுசாக கிடைச்சிது. இன்னும் புரியாத புதிர்களும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒன்று. இது என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இது ஒரு முருகன் கோயில் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு முருகனுக்கான கோயில். கீழே பார்த்தீங்கன்னா செங்கல்னால அதிஷ்டானம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த செங்கல் கட்டடத்துக்கு மேலே கருங்கல் கட்டடம் இருக்குது. எல்லாமே இடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கல்வெட்டு பேசுது, இந்த கிராண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பேசுது. இதில் மிக முக்கியமான மூன்றாம் கிருஷ்ணன்ட்டு ராஷ்டிரகூட அரசனும் அதில் கிராண்ட் பண்ணியிருக்கான். இதில் வந்து பராந்தக சோழனும் பண்ணியிருக்கான், முதலாம் குலோத்துங்கனும் பண்ணியிருக்கான். இது இல்லாமல் பத்து தூண்கள் கிடைச்சிது. அந்த தூண்கள்லேயும் ஏராளமான கல்வெட்டுகள் இருக்குது. எல்லாமே பெரும்பாலும் கிராண்ட்ஸு, அந்த கொடுக்கப்பட்ட தானங்கள் பற்றி தான். அந்த தூண்கள் பெண்களில் எல்லாத்தையும் ஏஎஸ்ஐ அவங்க கஸ்டடியில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கிறாங்க. இப்போ இதில் கண்டுபிடிச்சதில் என்னென்னா, இந்த கீழே இருக்கிற செங்கல் கட்டடம் சங்ககால கட்டடம். இது ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம்னு அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ பூம்புகாரில் செங்கல் கட்டடம் கிடச்சிது, உறையூரில் கிடச்சிது, நிறைய சங்ககால ஊர்களில் வந்து கிடைச்ச அந்த செங்கல் வடிவம் இருக்குது பாருங்க, பெருசாக இருக்கும், அதே மாதிரி இருக்குது இது. அப்போ சங்க காலத்தில் இங்கே ஒரு முருகன் கோயில் இருந்திருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்கேயுமே பார்க்க முடியாத சங்ககால கட்டடம். அதுவும் முருகன் கோயிலை வந்து பார்க்குறீங்க. இப்போவே ஒரு கேள்வி வந்திருக்கணும், முருகன் வந்து குறிஞ்சி நில தெய்வம், இங்கே இது நெய்தல் நிலமாச்சே, இங்கே எப்படி வந்ததுன்னா வந்திருக்குது. திணை மயக்கம் போல இல்லை, திருச்செந்தூருங்கிறது ஒரு நெய்தல் நிலத்தில் சங்க காலத்திலேயே திருச்செந்தூர் இருக்கு. அந்த மாதிரி வந்து திணை மயக்கமாக வந்து முருகன் கோயில் இருந்திருக்கு. அதுக்கு அப்புறம் வந்து அது ஏதோ ஒரு சுனாமியில் தான் அழிஞ்சிருக்கு. இப்போ நம்ம நிற்கிறது ஒரு சுனாமி மண்ணு மேடு பாருங்கள். இது வந்து மாறி மாறி இருக்குது பாருங்கள் லேண்ட்ஸ்கேப். இதெல்லாம் வந்து சுனாமி அடித்தது ரெண்டாயிரத்தி நாலில். அது வரைக்கும் அந்த பனைமரமெல்லாம் தாண்டி தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை, பெரும்பாலும் அவங்க சொல்கிறது ரெண்டு தடவை வந்து சுனாமி வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. சங்ககால பகுதியில் ஒன்று வந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த அதிஷ்டானத்தையே பயன்படுத்தி கருங்கல்லில் பல்லவர்கள் கட்டடம் கட்டியிருக்காங்க. அது பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் வழிபாட்டில் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு அது இல்லை. அப்போ பதிமூணாம் நூற்றாண்டில் ஒரு சுனாமி வந்திருக்கு, அதில் இது வந்து அழிஞ்சு போயிருக்கு. இதில் முக்கியமானது என்னென்னா, இதனுடைய புரியாத புதிர் வந்து ஒரு மாதிரி ஒரு சதுர வடிவில் ஒரு கருவறை இருக்கு. இந்த பாறை என்னன்னே தெரியல. நடுவில் பாறையை வச்சு தான் சுற்றி வந்து கோயிலே கட்டியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பாறை நடுவில் இருக்குது. இதெல்லாம் ஒரு புதிரான ஒரு விஷயமா இருக்குது. சிலர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த கருவறைக்கு மேலே மணலை போட்டு மூடி அதுக்கு மேலே கல்லை வந்து பாவி அதுக்கு மேலே வந்து இவங்க கட்டடம் கட்டி அவங்க காலத்தினுடைய ஏதோ ஒரு வடிவத்தை வச்சு முருகனுக்கு வழிபட்டுருக்கிறாங்க. பல்லவர்கள் பயங்கரமான முருக பக்தர்கள் வேறு, பரபிரம்மண்யா அப்படின்னு அவங்க கல்வெட்டில் பேர் போட்டிருக்கிறாங்க பட்டயத்தில். அவங்க அந்த அளவுக்கு முருக பக்தர்கள் வேறு, வைஷ்ணவ பக்தர்கள், சிவபக்தர்கள். அவன் வந்து ராஜா ராஜசிம்மன் இருக்கிறானே, அவன் வந்து நாயன்மார்னே சொல்லுவாங்க, கழற்சிங்க நாயனாரே அவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவனு வந்து இவங்க காலம்தான் நமக்கு வந்து பக்தி இயக்க காலம். தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் வந்த உருவான காலம் அதுதான். அதனால் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு போக்குகளை தீர்மானித்த ஒரு காலம் அப்படிங்கிறதுக்கு பல்லவர்களுடைய காலமும் மிக முக்கியமான ஒரு காலம். இப்போ நாம் என்னென்னு செய்யலாம் அப்படின்னா, இப்போ சில கேள்விகள் நீங்கள் கேட்கலாம், நாம் அதை போய் பார்க்கலாம். உள்ளே கூட இறங்கி பார்க்கலாம், நம்ம மேலேருந்தே கூட பார்க்கலாம். கீழே இறங்கி நேரத்துக்காக சொல்கிறேன், நம்ம இன்னும் உள்ளே போய் ரெண்டு மூணு மானுமெண்ட் பார்க்கலாம். இப்போ ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க பார்ப்போம்.
குறியீடுகள் பத்தி சொன்னீங்கல்ல, குறியீடுகள் பல்லவர்கள் வந்து ஒரு விதமான குறியீடுகள் வச்சிருந்தாங்க.
என்னது சின்னங்கள்? ம் சின்னங்கள்
சின்னங்கள், குறியீடுகள்.
கேள்வி புரியல. நான் என்ன சொன்னேன்னு சென்டென்ஸில் சொல்லுங்க.
அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு சிலைகள் வந்து
இல்லை, சின்னங்கள் கரெக்ட். அது என்னன்னா மரபு சின்னங்கள்னு ஒரு சொல்லு, ரொம்ப புரியுது. அது வந்து நம்ம மானுமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையாக தமிழில் பயன்படுத்துகிற சொல்லு. நீங்கள் எந்த கோயில் எடுத்தாலும் அது ஒரு மானுமெண்ட் தான், அது ஒரு மரபு சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சின்னம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சிம்பல் அப்படிங்கிற பொருளில் இல்லை, மானுமெண்ட் அப்படிங்கிற பொருள். வேற கேள்வி.
சார், முருகனும் சுப்பிரமணியரும் ஒன்றா சார்?
ரொம்ப நல்ல கேள்விதான். முருகனும் சுப்பிரமணியனும் ஒன்றா ஆயிட்டாங்க.
இல்லை, இது முருகர் கோயில்னு சொல்கிறாங்க, சுப்பிரமணியர் கோயில்னு சொல்கிறாங்க, ரெண்டு கருத்து இருக்குது.
ஒண்ணு ஆக்கிட்டாங்க.
நான் தான் சொல்கிறேன்ல, பரபிரம்மண்ய சுப்பிரமணிய அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான்.
இல்லை, இந்த கோயில் மேலேயே ரெண்டு மாறுபட்ட கருத்து வைக்கிறாங்க, அது எப்படி புரிஞ்சுக்கலான்ற மாதிரி இருக்கு.
இதில் மாறுபட்ட கருத்து என்ன?
இல்லை சார், முருகர் கோயில் அப்படின்றதுக்கு ஒரு
முருகனும் சுப்பிரமணியனும் ஒன்று தான். என்ன ஒன்றுன்னா ஒன்றாக்கப்பட்ட ஒன்று. அதில் நிறைய இந்தியாவில் இந்த தெய்வ இணைப்புகள் இருக்குது பாருங்க, அதில் தான் பிரச்சனையே. அது ஒரு காலகட்டத்தில் ஆ அறுபத்தொன்னு சிவனும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி,
ருத்ரனும் சிவனும் ஒண்ணு, துர்க்கை கொற்றவையும் துர்க்கையும் ஒண்ணு.
ஐயோ அது பெரிய கேள்வியா இருக்கு. கொற்றவையும் துர்க்கையும் ஒன்றாங்கிறதே பெரிய புதிரா இருக்கு. அந்த மாதிரி நிறைய, அதாவது நம்முடைய சமய அமைப்பு, நம்முடையன்னா இந்தியாவை சொல்கிறேன் நான், இந்தியாவினுடைய சமய அமைப்பை எளிமையாக புரிஞ்சிக்க முடியாது. வெறும் அரசியல் பார்வையில் புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒற்றைத்தன்மையாக போயிடுது. அதனால் ரொம்ப ஆழக்கால் பட்டு நிறையா புரிஞ்சுக்கணும். நிறைய அறிஞர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில். அதனால் நீங்கள் அந்த மாதிரி நம்ம போகணும். முருகன் தமிழ் கடவுள், சுப்பிரமணியம் வந்து ஆரிய கடவுள், ரெண்டையும் ஒன்றா இணைச்சி இது பண்ணாங்க பண்ணாங்க உண்மைதான் அது. அந்த ஆரிய திராவிட இணைப்பில் பண்பாட்டு இணைப்பு ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது? திராவிடருக்கு கோயில் வழிபாடே இல்லைன்னு ஒன்று சிந்துவெளியில் கிடைக்கல, கீழடியில் கிடைக்கல, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இதில். அதனால் வந்து எளிமையாக எந்த தீர்வுக்கும் போயிடக்கூடாது. ஆய்வாளர்கள் எப்பவுமே வந்து முடிவை தேடிக்கிட்டு அப்புறம் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்து உண்மைதான், முருகன் சுப்பிரமணியன்லாம் ஒன்றாக்கப்பட்டது உண்மைதான். முருகன்கிற சொல்லு தமிழ் சொல்லாக இருக்கு. இந்த சொல் வேறு மொழியிலே இல்லை, தமிழில் மாத்திரம்தான் இருக்குது. மிச்சம் மீதி கொஞ்சம் மலையாளத்தில் இருக்கும், அது தமிழ் தான். அதனால வந்து ம தமிழில் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த பகுதியில் தோன்றிய ஒரு வழிபாட்டு முறைமை வந்து முதல்ல அந்த முருகன்னு சொல்லப்பட்டான். முருகன்கிறது ஒரு அழகுங்கிற பொருள் தான் அது. அதை பற்றி நம்ம மறுபடியும் விரிவாக பேசலாம். தெய்வ இணைப்புகள் இந்தியா முழுக்க நடந்தது அப்படிங்கிறதோட இந்த கேள்வி அப்படின்னு எடுத்துக்கணும். அப்புறம்
காலம் சார், கோயிலின் கோயிலினுடைய காலம்.
இதோட காலம், ஆமாம், அந்த கோயிலினுடைய காலம்தான் ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து இருந்திருக்கு.
அதுக்கு பிறகு பல்லவர்கள் வந்து இதை மறுபடியும் வந்து ஒரு ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கி பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் இது வந்து முதலாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டு இருக்குதுன்னா பதிமூணாம் நூற்றாண்டு அது வரைக்கும் இருக்கு. சோழர்கள் காலத்தில் இது முக்கியமான இடமா தான் இருந்திருக்கு. ராஜராஜனுடைய கல்வெட்டுக்கள் மற்றதெல்லாம் மாமல்லபுரத்தில் இருக்குது, பார்க்க போகிறோம் வாங்க. அது வரைக்கும் முக்கியத்துவம் இருந்தது. அதுக்கு பிறகு பிற்கால சோழர்களினுடைய துறைமுகமாக வந்து நாகப்பட்டினம் டெவலப் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு பிறகு இது வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இல்லாத இடமா மாறிடுச்சு. நேராக இங்கிருந்து அறுபது கிலோமீட்டர் காஞ்சிபுரம், பாலாத்தங்கரையிலேயே நேராக போனீங்கன்னா காஞ்சிபுரம். இதுதான் உங்களுக்கு ரூட்டு இங்கிருந்து தலைநகர். ஆ வேறு கேள்வி அப்போ பார்க்கலாமா?
ஆ வாங்க.
வாங்க.
இது வந்து.